மச்சி சைஸ் இருந்திருக்கான்டா. செல்லை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்டா.
பாரா இவனை செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நமக்கு முன்னாடி வந்து உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கான்.
சரக்குனா மட்டும் பஞ்சர் இருக்கானுங்கடா.
டேய், எங்களுக்கு முன்னாடி வந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க?
மச்சி, என் தங்கச்சி பேய் பிடிச்சிருக்குடா.
என்னது பேயா?
வீட்டில் 3 நாளாக ஒரே பிரச்சனை மச்சி.
டேய், பேய் எப்படா இருந்தது?
பேயா?
அவனுக்கு பட்டா தானே தெரியும். மச்சி மச்சி டேய் சரக்குத்துறா டேய் டேய் மச்சி
ஆ ஆ ஆ ஆ.
டேய், உனக்கு சரக்கு கிடையாது, எந்திரிச்சு போ வீட்டுக்கு.
மச்சி சரக்குத்துறா டேய்
சியர்ஸ்.
சேஸ்
மச்சி சரக்குத்துறா டேய்.
மச்சி, சைடிஷ்ரா.
இதா இருக்கலாம் மச்சி.
அந்த பேய எங்க வீட்டுக்கு அமுச்சு விடு, எப்படி டேக்கிள் பண்றேன்னு மட்டும் பாரு. ஆ புஜ்ஜிமா, தூங்கிட்டியா?
ம்.
சாரி, போய் தூங்கு, போ போ போ.